கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். தேவனாகிய கர்த்தர் நமக்கு நல்ல நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வருஷத்துடைய கடைசி மாதம், இந்த டிசம்பர் மாதத்தையும் தேவன் நமக்கு நன்மையை கொடுப்பார். நீங்கள் பெற்றுக்கொள்ளாத அற்புதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் கர்த்தருடைய வார்த்தையும் வல்லமை வெளிப்பட போகுது. இந்த டிசம்பர் மாதத்திற்கான கர்த்தருடைய ஒரு பரிசுத்தமான வேத வசனத்தை நான் தெரியப்படுத்தட்டும். ஆதியாகமம் 17வது அதிகாரம் வசனம் 8 இப்படியா பேசுகிறது. ஆதியாகமம் 17:8 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை அழகாய் நமக்காய் பேசிக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் உன் சன்னதிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் அவர்களுக்கு நான் தேவனா இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த டிசம்பர் மாதத்தில் தேவன் எல்லா நாளும் நமக்கு அவர் தேவனாகிய கர்த்தர் தான். ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை செய்கிற உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்பட போகிறார். உங்களுடைய சன்னதிக்கு தேவன் சுதந்திரமாய் நன்மையை கொடுப்புன்னு சொல்கிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்து பயந்துட்டு இருக்கிற காரியம், பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து திகிலோடு இருக்கிற காரியம், பிள்ளைகளுடைய மங்களமான காரியத்தை குறித்து ஒரு வேதனையாக இருக்கிற ஒரு காரியம், உங்கள் பிள்ளைகளுக்கு நான் எதுவுமே சேர்த்து வைக்கலையேன்ற பதட்டத்தோடு இருக்கிற காரியம், உங்கள் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் வெற்றி இல்லையே என்று பிள்ளைகளை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் தலைமுறைக்கு கர்த்தர் சுதந்திரமாய் நன்மையை தந்து நான் அவர்கள் தேவனாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. இந்த வருஷம் இந்த கடைசி மாதத்தில் கர்த்தருடைய நாமத்தினால் அவருடைய வல்லமையினால் உங்கள் பிள்ளைகள் ஜெயம் எடுப்பாங்க. ஐயோ, என் மகள் வாழ்க்கை என்ன ஆகும், என் மகளுடைய படிப்பு என்ன ஆகும், என் மகளுடைய திருமண காரியம் என்ன ஆகும், என் மகனுடைய வேலை காரியம் என்ன ஆகும், என் மகன் வெளிநாடுக்கு போக போகிற அந்த திட்டம் என்ன ஆகும்? இல்லைங்க, எல்லாத்தையும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையை மாற்றுவார். உங்கள் சன்னதிக்கு தேவன் நன்மையை தருவேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் தேவன் ஒரு பெரிய கிருபையை தரப்போகிறார். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் தேவன் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போகிறார். உங்கள் சன்னதிக்கு மகனே மகளே, என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, அற்புதத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் சன்னதிக்கு அதிசயத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பார்க்க போறீங்களா? அது உங்கள் சன்னதிக்கு. ஆதியாகமம் 17வது அதிகாரம் 8வது வேத வசனம், உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சன்னதிக்கும் நன்மையை நான் தந்து அவர்களுக்கு தேவனாக இருப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து நாமத்தால் சொல்லட்டும், உங்களுக்கு சன்னதியை தொடங்குவார். மகனே, மகளே, மதிப்பிற்குரிய ஐயா, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒரு கர்ப்பத்தின் கனி இல்லையே, நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? இந்த டிசம்பர் மாதம் இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்கிற நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? என் அன்பு தேவனுக்குரிய ஊழியக்காரியே, தேவனுக்குரிய மகனே, உங்களுக்கான சன்னதியை கர்த்தர் தொடங்குவார். உங்களுக்கான அதிசயத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். இந்த டிசம்பர் மாதம் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவன் நன்மை உறுதிப்படுத்துகிற மாதமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் ஆண்டவர் உங்களுக்கு பிள்ளையை உறுதிப்படுத்துகிற மாதமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கிற உங்கள் பிள்ளைகள் நன்மையை நோக்கி நடக்கிற மாதமாக இருக்கும். ஒரு நன்றி இயேசுவை சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாமல் இருங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் கண்ணீரை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய பதட்டமான சூழ்நிலைகளை நன்மையாய் மாறப்பன தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். எஸ், ஒரு நன்றி இயேசுவை சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் நல்லவராய் நமக்கு இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் மகிமையுள்ள வார்த்தையை கொடுக்கிறார். உனக்கும் உன் பிள்ளைக்கும் நன்மையை தந்து நான் அவர்களுக்கு தேவனாக இருப்பேன். எவ்வளோ பெரிய வார்த்தை! உங்களுக்கு அற்புதம் நடக்க போகுது தேவ மகனே, கலங்காத. உனக்கு பிள்ளையை உறுதிப்படுத்துகிற தேவ பிரசன்னம் இறங்கி வரும். உன் பிள்ளையை உயர்த்த போகிற தேவ பிரசன்னம் இறங்கி வரும். இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் அதை பார்ப்பீங்க, மறந்து போகாதீங்க. ஆதியாகமம் 17வது அதிகாரம் 8வது வேத வசனம், உனக்கும் உன் பிள்ளைக்கும் நன்மையை தந்து உன் தேவனாக இருப்பேன். இந்த டிசம்பர் மாதம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி சொல்லி ஜெபிக்கிறோமப்பா. இந்த வருஷம் 11 மாதங்களை பாதுகாத்தவர் நன்றி, நன்மையை தந்தவர் நன்றி, போராட்டங்களை ஜெயிக்க பலன் தந்தவர் நன்றி. இந்த 12வது டிசம்பர் மாதத்தையும் இந்த 2025வது ஆண்டோடைய இறுதி மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் படிப்பு காரியங்கள் நன்மையாக கிருபையாக மகிமை நடக்கட்டும். கர்ப்பத்தை உறுதிப்படுத்துங்க, சன்னதியை உறுதிப்படுத்துங்க, உயர உறுதிப்படுத்துங்க. இயேசு நாமத்தால் எல்லா காரியத்தை நாங்கள் ஜெயத்தை எடுக்க கிருபை தாங்க. எங்களுக்கு நேரம் சமாதானத்தை கெடுக்கிற, ஊழியங்களை கெடுக்கிற எல்லா தடைகள் இயேசு நாமத்தால் அழிந்து உடைந்து மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.